பதினேழு வருட பகை பழி தீர்த்த ஆஸ்திரேலியா, இங்கிலாந்தின் உலகக்கோப்பை கனவுக்கு ஆப்பு. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையில் குரூப் பி பிரிவில் australia England அணிகள் மோதின. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் சாம்பியன் அணியான இங்கிலாந்தும் வலுவான அணிகளில் ஒன்றான ஆஸ்திரேலியாவும் மோதியதால் இந்த போட்டிக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டுக்கு பின் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் England அணியை ஆஸ்திரேலியா வீழ்த்தியதில்லை. இந்த நிலையில் இந்த போட்டியில் England அணியின் ஆதிக்கத்தை ஆஸ்திரேலியா முறியடித்துள்ளது. முப்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் England அணியை வீழ்த்தி பதினேழு ஆண்டுகால பகையை தீர்த்து கொண்டுள்ளது ஆஸ்திரேலியா. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி அதிரடியாக ஆடியது. இதுவரை நடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டிகளில் நூற்றி அறுபது ரன்கள் எடுத்தாலே மிகப்பெரிய ஸ்கோராக பார்க்கப்பட்ட நிலையில் ஆஸ்திரேலியா இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஒரு ரன்கள் எடுத்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. இந்த போட்டி நடந்த பார்படோஸ் பிட்ச் முற்றிலுமாக பேட்டிங் செய்ய சாதகமாக இருந்தது. ஆஸ்திரேலிய அணியின் துவக்க வீரர்கள் டிராவிஸ் ஹெட் மற்றும் டேவிட் வார்னர் அதிரடியாக ஆடினர். இருவரும் பவர் பிளேவில் முதல் ஓவரை தவிர்த்து ஒவ்வொரு ஓவரிலும் மூன்று அல்லது நான்கு பவுண்டரிகளை அடித்து மிரள வைத்தனர். டிராவிஸ் ஹெட் பதினெட்டு பந்துகளில் முப்பத்து நான்கு ரன்களும் டேவிட் வார்னர் பதினாறு பந்துகளில் முப்பத்தி ஒன்பது ரன்களும் எடுத்து ஆட்டமிழந்தனர். அடுத்து வந்த கேப்டன் மிட்செல் மார்ஷ் இருபத்தி ஐந்து பந்துகளில் முப்பத்தி ஐந்து ரன்கள் சேர்த்தார். மேக்ஸ்வெல் இருபத்தி ஐந்து பந்துகளில் இருபத்தி எட்டு ரன்கள் சேர்த்தார். மார்கஸ் ஸ்டோனிஸ் பதினேழு பந்துகளில் முப்பது ரன்கள் எடுத்தார். இறுதியாக மேத்யூ வேட் பத்து பந்துகளில் பதினேழு ரன்கள் சேர்த்தார். இதையடுத்து ஆஸ்திரேலியா ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஒரு ரன்கள் சேர்த்தது. இந்த சவாலான இலக்கை நோக்கி England அணி சேசிங் செய்தது. அந்த அணியின் துவக்க வீரர்கள் ஃபில் சால்ட் இருபத்தி மூன்று பந்துகளில் முப்பத்தி ஏழு ரன்களும் ஜோஸ் பட்லர் இருபத்தி எட்டு பந்துகளில் நாற்பத்தி இரண்டு ரன்களும் சேர்த்தனர். இவர்கள் இருவரின் விக்கெட்டையும் ஆடம் ஜம்பா வீழ்த்தி போட்டியில் திருப்புமுனையை ஏற்படுத்தினார். அதன்பின் England அணியால் ரன் ரேட்டை துரத்தி வெற்றி பெற முடியவில்லை. அடுத்து வந்த will Jacks பத்து ரன்கள், ஜானி பேர்ஸ்டோ ஏழு ரன்கள், மொயின் அலி பதினைந்து பந்துகளில் இருபத்தி ஐந்து ரன்கள், ஹாரி புரூக் பதினாறு பந்துகளில் இருபது ரன்கள் சேர்த்தனர். England அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி ஐந்து ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதையடுத்து ஆஸ்திரேலியா முப்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் தோல்வியடைந்ததன் மூலம் England அணி குரூப் பி பிரிவில் சிக்கலில் உள்ளது. ஒவ்வொரு குரூப்பிலும் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிகளே சூப்பர் எயிட் சுற்றுக்கு முன்னேற முடியும். ஏற்கனவே England அணி ஸ்காட்லாந்து அணிக்கு எதிரான போட்டி மழையால் கைவிடப்பட்டதால் பின்னடைவை சந்தித்துள்ளது. தற்போது ஆஸ்திரேலியாவிடமும் தோல்வி அடைந்துள்ளது. மீதமுள்ள இரண்டு போட்டிகளிலும் நமீபியா மற்றும் ஓமன் அணிகளை England அணி வீழ்த்தினாலும் ஸ்காட்லாந்து அணியுடன் நெட் ரன் ரேட் அடிப்படையில் போட்டி போடும் சூப்பர் எயிட் சுற்றுக்கு முன்னேற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது.